அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மகாளய அமாவாசை என்று கண்டிப்பாக செய்யக்கூடாதவை என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். மகாளய அமாவாசை தினங்களில் கண்டிப்பாக பிறரிடத்தில் கோபத்தை காட்டுதல், மற்றவர்களை கண்டிப்பாக அவமானப்படுத்துதல், வீட்டை சுத்தப்படுத்தாமல் இருத்தல், தேவையில்லாத சண்டைகளில் ஈடுபடுதல், கண்டிப்பாக வீட்டு விலங்குகளை துன்புறுத்தல் போன்ற செயல்களை கண்டிப்பாக தவிர்த்து விட வேண்டும். இவை முன்னோர்களின் ஆசையை தடுப்பதோடு அவர்களின் சாபத்திற்கு வழிவகுக்கும் என சொல்லப்படுகிறது. முக்கியமாக கோபத்தை காட்டுவது, மற்றவரிடம் கடுமையாக பேசுவது போன்ற செயல்களை இந்த அமாவாசை நாட்கள் கண்டிப்பாக தவிர்த்து விட வேண்டும். வீட்டை தூய்மையாக வைத்திருத்தல் அவசியம். அசுத்தமாக வைத்தால் முன்னோர்களுடைய கோபத்திற்கு கண்டிப்பாக ஆளாக நேரும். அமாவாசை, அதாவது மகாளய அமாவாசையான இன்று நமக்கு வீட்டிற்கு வாசலிலே காத்திருப்பார்கள் நம் முன்னோர்களாக. கண்டிப்பாக மங்களகரமாக வீட்டை வைத்திருப்பதுதான் அவர்களுடைய ஆசை பெற ஏதுவாக இருக்கும். வீட்டு விலங்குகளை கண்டிப்பாக துன்புறுத்துவது மிகவும் தவறு. இது முன்னோர்களுடைய சாபத்திற்கு வழிவகுக்கும். இந்த தினங்களில் சண்டை சச்சரவுகள் ஈடுபட கண்டிப்பாக தவிர்த்து விட வேண்டும். இந்த நாள் தேவையற்ற செலவுகளை செய்வதை தவிர்த்து தான தர்மங்களுக்கு முக்கியத்துவம் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். மகாலய பட்சத்தின் பதினஞ்சு தினங்களும் மகாச பதினஞ்சு தினங்களும் மகாளய அமாவாசை என்று முன்னோர்கள் பூமியில் தங்கள் உறவினர்கள் வீடுகளில் தங்குவார்கள் என்பது ஐதீகம். இந்த தினங்களில் முன்னோர்களின் ஆசை பெற முயற்சிக்க வேண்டும். அவர்களுக்கு தொந்தரவு தரும் செயல்களை செய்வதை கண்டிப்பாக தவிர்த்து விட வேண்டும். வீட்டை சுத்தமாக வைத்திருத்தல், முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்துதல், தான தர்மங்களை செய்தல் போன்ற முன்னோர்களின் ஆசையை பெற கண்டிப்பாக ஒரு முக்கியமான தினமாக இருக்கிறது. மறைந்த முன்னோர்களின் ஆசை பெறவும் அவர்களின் கடன்களை தீர்க்கவும் மகாளய அமாவாசையினால் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. கண்டிப்பாக இந்த நாட்களில் நாங்கள் கூறிய இந்த தவறுகளை செய்ய வேண்டாம். மகாலயம் என்றால் ஒன்றாக கூடுவது என்று பொருள். பட்சம் என்றால் பதினைந்து தினங்களாகும். புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசைக்கே மகாலய அமாவாசை என்ற சிறப்பம்சம் உள்ளது. மகாலயபட்ச தினங்களில் முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமியில் தோன்றி நம் நிலத்தில் நம் அருகிலேயே இருந்து நம்மையும் நம் சந்ததியினரையும் ஆசீர்விப்பதாக ஐதீகம் இருக்கிறது. மகாலயம் என்றால் ஒன்று கூடுவது என்று பொருள். பட்சம் என்றால் பதினஞ்சு நாட்கள். இந்த தினங்களில் கண்டிப்பாக பெரியோர்கள் ஆகிய முன்னோர்களை வணங்குவது ரொம்ப நல்லது. இந்துக்களுக்கும் அவர்களின் குல தெய்வங்களுக்கும் பெருந்தெய்வங்களும் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவிற்கு முன்னோர்களை வழிபடுவது அவர்களின் சந்ததியினரின் மேன்மைக்கான வழியாகும். செல்வம் கொழிக்கும் வழமை கொண்டிருக்குது. அவ்வளவு சிறப்புமிக்க அமாவாசை. காலம் சென்று நம் முன்னோர்களை அனுதினமும் வழிபட்டு கொண்டிருந்தாலும் ஒவ்வொன்றிற்கும் ஒரு சிறப்பான நூல் இருக்கிறது. அதுதான் மகாலயபட்ச அமாவாசையாகும். மகாலயம் என்றால் ஒன்றாக கூடுவது என்று பொருள். அதாவது நம் முன்னோர்கள் ஒன்றாக நம் வீட்டிற்கு வந்து கூடும் தினமாக இருக்கிறது.
அந்த பட்சம் என்றால் பதினைந்து நாட்கள் புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு அவ்வளவு சிறப்பு மிக்க நாளாக இருக்கிறது. இன்றைய நாட்களில் பெரியவர்களை கண்டிப்பாக வழிபட்டே ஆக வேண்டும். பொதுவாக அமாவாசைக்கு நாம் ஆற்றிலும் கடலிலும் விடும் தர்ப்பணம் யம தர்மராஜனால் நம் முன்னோர்களுக்கு அளிக்கப்படுவதாக நம்பப்படுகிறது. ஆனால் இந்த சிறப்புமிக்க மகாலயபட்ச நாட்கள் முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமியில் தோன்றி நம் இல்லத்தில் நம் அருகிலேயே இருந்து நம்மையும் சந்ததியினும் ஆசீர்வதிப்பதாக ஐதீகம் இருக்கிறது. மகாலயபட்சத்தில் பதினஞ்சு தினங்கள் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த பிளவ வருடம் புரட்டாசி மாதம், முக்கியமாக கன்னியா மாதம் என்று அழைக்கப்படும் இந்த பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் வழிபட்டால் அனைத்து துன்பங்களையும் விரட்டியடிக்கப்படும். கிருஷ்ணபட்சம் என்று அழைக்கப்படும் தேய்பிறை ஆரம்பம் நாளிலிருந்து அடுத்த பதினஞ்சு நாளான இன்று இந்த புரட்டாசி மாத மகாலய அமாவாசை நாளன்று இது மாபெரும் முடிவடைகிறது. கிருஷ்ணன் என்றால் கருப்பு என்ற அர்த்தமாகும். முன்னோர்கள் கூடும் இந்த நன்னாள் நாம் கடைபிடிக்கப்பட வேண்டியவற்றை கண்டிப்பாக செயல்படுத்த வேண்டும். இன்றைய நாட்கள் கண்டிப்பாக மதுப்பழக்கம் தவிர்த்து விட வேண்டும். புகைப்பழக்கம் அறவே கூடாது. புலால் உண்ண உண்ணாமையாக இருக்க வேண்டும். அதாவது மாமிச உணவுகளை கண்டிப்பாக உண்ணக்கூடாது. குறிப்பாக நாம் சாப்பிடும் உணவில் பூண்டு வெங்காயம் கண்டிப்பாக சா சேர்க்கக்கூடாது. கணவன் மனைவி உறவு வைத்து கொள்ளக்கூடாது. அதிகாலை சீக்கிரமாக எழுந்து சுத்தமான நீரில் நீராட வேண்டும். ஏழைகளுக்கு முடிந்த அளவு பொருளுதவி செய்ய வேண்டும். பசி என வருபவர்களுக்கு முடிந்த வரையிலான சாப்பாடு கண்டிப்பாக போட வேண்டும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்துவிட்டு பூஜை விளக்கேற்றி வைக்க வேண்டும். முன்னோர்களை வழிபட்ட பின்பு நாம் சாப்பிட வேண்டும். முக்கியமாக இந்த நாட்கள் இதை எல்லாம் கடைபிடிப்பதால் நமது முன்னோர்கள் நம்மையும் நமது சந்ததியினரையும் ஆசீர்வதிப்பார்கள். கண்டிப்பாக பித்ரு தோஷம், அதாவது பித்ரு சாபம் என்று அழைக்கப்படும் இந்த தோஷம் நீங்கும். இந்த தோஷத்தால் தான் வீட்டில் அனைவருக்கும் சண்டை சச்சரவு, ஆண் குழந்தை இல்லாமல் போவது, தொடர்ந்து பெண் குழந்தைகளே பிறந்து கொண்டு வருவது, இது எல்லாம் பெரியோர்களுடைய சாபம்தான். அவர்களுக்கு செய்யவிட்ட கடமைகள் எல்லாம் இந்த மகாலய அமாவாசை நாட்கள் செய்தால் அனைத்தும் தீங்க பெறும். உடல் உபாதைகள் நீங்கும் என்றும் வீட்டில் செல்வம் கொழித்து மிகவும் நிம்மதியான வாழ்க்கை வாழலாம் என்பது ஐதீகமாகும். நமது மக்கள் நம்பிக்கையாக இந்த இருக்கிறது. இந்த பதினைந்து நாட்கள் குறைந்தபட்சம் இரண்டு நாட்களாவது தர்ப்பணம் இடுவது என்பது சிறப்புக்குரியது. நம் வாழ்க்கையில் நிகழும் நற்பலன்கள் பித்திருக்களின் ஆசீர்வதித்தனாலும் நம் வாழ்க்கையில் நிகழும் தீய பலன்கள் பித்திருக்களின் சாபத்தினாலும் நிகழ்வதாக நம்பப்படுகிறது. நமது வளர்ச்சியின் முன்னோர்களின் பங்கு பெரும் பங்காக விளங்குவதால் அவர்கள் மனப்பூர்வமாக பக்தியுடன் வேண்டிக் கொள்ளுதல் நம் நலன் பேணி காப்பதற்கு ஒப்பாகும். கண்டிப்பாக இதனை கண்டிப்பாக நினைத்து வழிபட வேண்டிய அவசியம் என்ற நாள் மகா அவதாரங்களான கிருஷ்ணரும் ராமரும் பித்திருக்களான அனுதினம் வழிபட்டதனாலேயே அவர்கள் புண்ணியங்களை அடைந்தனர். நாம் கடமைகளை கடைபிடித்து முன்னோர்களின் ஆசீர்வாதங்களை நலன் பெற்று வாழ வேண்டும் என்பது ஐதீகமாகும். இன்றைய நாட்கள் கட்டாயம் வழிபட்டு வாருங்கள். பித்ரு தோஷம் கண்டிப்பாக நீங்கப்பெறும். காகத்திற்கு கண்டிப்பாக உணவைக்க வேண்டும். அதனை விரட்டியடிக்கக்கூடாது.
கண்டிப்பாக காகத்திற்கு சாதம் வைக்கும் போது எள் கலந்து சாதத்தை கண்டிப்பாக வைத்தால் அந்த யம தர்மனுடைய அருளும் சனீஸ்வர பகவானுடைய அருளும் பித்திருக்களுடைய அருளும் கிடைத்து நம் வாழ்க்கையில் மாபெரும் வெற்றி அடைய இது ஒரு புனிதமான நன்னாளாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.